ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே சமையல் என்னன்னு பார்க்கலாங்களா? பார்த்தா எங்கள் ஹஸ்பண்டு மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தார். அதை எப்படி கழு கழுகிறதுலேருந்து உங்களுக்கு குழம்பு வைக்கிற வரைக்கும் சொல்லித்தர்றேன். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு மீனை போட்டு நல்லா குலுக்கி விட்டு பிரட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி நல்லா அலசுனிங்கன்னா மீன் அப்படியே வெள்ளை வெள்ளையாக நல்லா க்ளீன் ஆயிரும். நீங்களே பாருங்கள் மீன் எப்படி க்ளீன் ஆகிருக்குன்னு. நல்லா க்ளீன் ஆயிருச்சா? அடுத்து நீங்கள் பொரிக்கிறதுக்கு தனியாக, குழம்புக்கு தனியாக. நாங்கள் குழம்புக்கு வந்து வால் பீஸு தலை பீஸ் தான் போடுவோம். அது எல்லாம் போட்டுக்கோங்க. அடுத்து மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள் இஞ்சி பூண்டு வெங்காயம் புளி. அப்புறம் மீன் குழம்புக்கு போடுறதுல லைட்டாக உப்பு, இது வரமிளகாத்தூள் போட்டு பிரட்டிக்கோங்க. அடுத்து மீன் இருக்குது. சின்ன வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா வாஷ் பண்ணி ஒரு வாணலை வச்சு சின்ன வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு தக்காளி பழம் போட்டு நல்லா குழைவாக வணக்கிக்கோங்க. இந்த மீன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா எந்த ஒரு மசாலா தூளும் கிடையாது. ஒன்றே ஒன்று மீன் குழம்பு மசாலா மட்டும் போட்டு கருவேப்பிலை போட்டு உப்பு போட்டு கடைசியாக எண்ணெய் ஊற்றி நல்லா குழைவாக இது பண்ணிக்கோங்க. இது பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்துட்டிங்களா? பார்க்குறக்கே கலர்ஃபுல்லாக இருக்கா? இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு மண்பானை சட்டி வச்சு ஆயில் கடாய் இந்த ஆயில் ஊற்றி வெந்தயம் போட்டு சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம், இது பச்சை மிளகாய் கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து விட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற விழுதை ஊற்றி புளிக்கரைசலை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறணும். அரைச்சி வச்சுருக்கிற விழுதை ஊற்றி புளிக்கரைசலையும் இதில் கூடவே ஊற்றி நல்லா தட்டு போட்டு மூடி நல்லா கொதிக்க விட்டுறணும். பத்தலைன்னா காரம் உங்களுக்கு பத்தலைன்னா வரமிளகாத்தூள் மீன் குழம்பு மசாலா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா தட்டு போட்டு மூடி வச்சுட்டு மீன் கொதிக்கிற கேப்பில் பார்த்தா இது என்ன மாதிரி வந்துச்சுன்னே தெரியல சரியா. அப்புறம் போய் பார்த்தா மீன் குழம்பு கொதிச்சிருச்சு. அப்புறம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையானதை எடுத்து வச்சுருக்கிறத எடுத்து குழம்புல போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிட்டோம்னா நல்லா கொதி வந்துடும். இன்னும் கொஞ்சம் நமக்கு திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க வச்சா நல்லா மீன் குழம்பு கொதிச்சிடும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவி விட்டு மீனை எடுத்து பாருங்கள். மீனை எடுத்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு மீன் குழம்பு கொதிச்சிருக்கிறது வந்து வெந்திருக்கிறது வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் மறுபடியும் தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கி அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிருங்க. இந்த மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் சாப்பிட்லாம், நாளைக்கும் சாப்பிட்லாம். இதை விட இன்றைக்கி சாப்பிட்டிங்கன்னா நாளைக்கு சாப்பிட்றதுக்கு இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம்.